ஆரோக்கியமான எதிர்கால சந்ததிகளை உருவாக்கும் சக்திஆசிரியர்களுக்கு மட்டுமே இருப்பதாக தஞ்சை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி கலை அறிவியல் கல்லூரி சார்பாக 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த ஆசிரியர் விருது வழங்கும் விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. கல்லூரி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக தஞ்சை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் சி. சுப்பிரமணியம் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், சமூகத்தில் மாணவர்களை நல்ல மனிதர்களாக உருவாக்குவதே ஆசிரியரின் தலையாய கடமை என குறிப்பிட்ட அவர், ஆசிரிய பணியின் பல்வேறு அர்ப்பணிப்புகள் குறித்து பேசினார். ஆரோக்கியமான எதிர்கால சந்ததிகளை உருவாக்கும் சக்திஆசிரியர்களுக்கு மட்டுமே இருப்பதாக புகழாரம் சூட்டினார். விழாவில் கோவை, பொள்ளாச்சி கல்வி மாவட்டங்களைச் சேர்ந்த தனியார் பள்ளி, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் தமிழ்மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல், பொருளாதாரம், வணிகவியல் என பல்வேறு துறை சார்ந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விருதுகள் பெற்றனர்.
கிராஜுவேட் ஆகி அதிலேயே டாக்டரேட் வாங்கி மேல்நாடுகளுக்கெல்லாம் சென்று சென்று வாழ்க்கையை வேறு விதமாக நல்லா அமைச்சிருக்கலாம். எம்ஏ தமிழ் எடுத்தால் வேற என்ன போக முடியும்? ஆசிரியர் பணிக்கு மட்டும்தான் போக முடியும் என்பதை நன்றாக தெரிந்து பச்சையப்பன் கல்லூரியில் எம்ஏ தமிழை எடுத்து படித்து, அதற்கு பின்னாலே ஊட்டியிலே ஒரு 7 ஆண்டுகள், கோவையிலே கோவை என 27 ஆண்டுகள் ஆசிரியர் பணியை தன்
அரவக்குறிச்சியில் படித்து, பொள்ளாச்சியில் பிஎஸ்சி முடித்து, பச்சையப்பனில் எம்ஏ முடித்து, எம்ஃபில் பேரூரில் முடித்து, கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய வழிகாட்டுதலை பிஹெச்டி பெற்று வந்திருக்கிறேன். இப்போ நான் படித்த காலத்தில் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் புலவர் நாகு ஆறுமுகம் அவர்கள் மாநில நல்லாசிரியர் விருதும் தேசிய நல்லாசிரியரும் விருதும் பெற்ற ஒரு புகழ்மிக்க ஆசிரியர். பட்ட வகுப்பில் பிஹெச்டிக்கு வழிகாட்டியாக இருந்து பொறுப்பேற்று நடத்துகிற அந்த பொறுப்பில் இருந்த ஆசிரியர் 2 முறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற பேராசிரியர் கவிஞர் சிற்பி அவர்கள்.
இங்க பார்க்கலாங்க.
அடுத்ததாக என் சரஸ்வதி, ஆங்கில ஆசிரியர், பாகராயம்பாளையம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
5 ஆண்டுகளாக இருந்திருக்கிறார். என்எஸ்எஸ் கொனி, ஆங்கில ஆசிரியர், SRCMM higher secondary school. Mrs A Manjula, zoology. அடுத்ததாக மிஸ்டர் எம், வணிகவியல் துறை ஆசிரியராக இருக்கிறார், SRCMM higher secondary school, புடி. அடுத்ததாக.